வரகரிசி பொங்கல் செய்ய வரகரிசி ஐநூறு கிராம ஊற வச்சுருக்கேங்க. நல்லா ஒரு நாலு வாட்டி அலசிட்டு அரை ம கால் மணி நேரம் ஊறணுங்க. கால் மணி நேரம் ஊறியாச்சுங்க. இப்போ பொங்கல் செஞ்சிடலாம் வாங்க. பொங்கல் வைக்க பானையில் ஒரு பங்கு, அதாவது ஐநூறு கிராம் அரிசிக்கு மூணு பங்கு தண்ணி வச்சுருக்கோங்க. பால் கொஞ்சம் ஊற்றிப்பாங்கங்க அம்மா. டம்ளர் பால் ஆட் பண்ணிக்கோங்க. கேரட் துருவிட்டு இருக்காங்கங்க அம்மா. ஒரு கேரட் போட்டால் போதுங்க. பொங்கிடுச்சிங்க. தண்ணி பொங்கினோன்னே அம்மா வந்து வரகரிசியை போடுறாங்க. ரெண்டு ஸ்பூன் நெய் விட்டு முந்திரி திராட்சையை வறுக்கிறாங்க அம்மா. ஃபஸ்ட்டு முந்திரி போட்டு மறுவல் ஆனோன்னே திராட்சை போடுவாங்க அம்மா. இப்போது திராட்சையை வறுக்கிறாங்க அம்மா. முந்திரி பருப்பு எடுத்துட்டாங்க, திராட்சையை வறுக்கிறாங்க தனியாக. இந்த மாதிரி கிண்டி கொடுங்க, அடிக்கடி கிண்டி கொடுங்க. ஏலக்காய் நுணுக்குறாங்க அம்மா. அங்கே பாருங்கள், அடுப்பில் கொதிக்குது, பொங்கல் கொதிக்குது. ஏலக்காய் எடுத்து அதில் போட போகிறாங்க. அரை கிலோ வெள்ளை ப வெள்ளை பவுட்ரை வந்து கொட்டியிருக்காங்கங்க. இப்போ ஒரு கம்பெனியில் அந்த மாதிரி வெள்ளை ப பவுட்ரு வந்து கிடைக்குதுங்க. வெள்ளை பவுட்ரு வந்து கிடைக்குதுங்க. அதில் கொஞ்சம் தண்ணி மூழ்கிற அளவுக்கு விட்டு கிண்டுறாங்க, வெள்ளைப்பாவை கிண்டுறாங்கங்க. கேரட்டை அதில் போட்டு கிண்ட போகிறாங்கங்க. வெள்ளைப்பாவு வந்து ரெடி ஆகிட்டு இருக்குங்க. பிசு பிசுப்பாக இருக்கணுங்க, அதாங்க பதம். வேறு எதுவும் பதம் இல்லைங்க. பிசு பிசுப்பாக இருந்தால் போதுங்க. இப்போ வந்து பொங்கல் வந்து கிண்டி கொடுக்குறாங்க அம்மா. முந்திரி பருப்பு திராட்சையை போட்டாங்க அம்மா பொங்கலில். பாவு கிண்டிகிட்டு இருக்காங்க. பாவை கொட்டி கிளற போகிறாங்க பொங்கலில்.
ம்.
அப்பா கிளறாரு.
Carrot pongal ரெடிங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Pushpa's corner.